இது சிவன் வாக்கு. அருட்செல்வமும் பொருட்செல்வமும் ஒருங்கே கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா இந்த கதையை கேளுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய சாப தோஷங்கள் நீங்கிறதுக்கும் இதுல ஒரு முக்கியமான கதை இருக்கு. உடன் பிறந்தோர் கொடுத்த மன வலியில இருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு மகாபாரத கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல கோசல நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தவர் தான் சத்தியவிரத மன்னர். இவரோட ஆட்சியினால அந்த நாடே செல்வ செழிப்பா இருந்தது. இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்க பார்க்கவே அவ்வளவு ரம்மியமாவும் அழகாவும் இருந்தது அந்த நாடு. இந்த மன்னர் வெறும் மன்னர் மட்டும் கிடையாது, ஒரு அரச முனி, அதாவது ராஜ ரிஷி. பல வேத சாஸ்திரங்கள் கற்று செல்வத்தால மட்டும் இல்லாம கல்வி அறிவாற்றலும் மிக்க உயர்ந்த நிலையில இருந்தாரு. இவருக்கு ஒரு அழகான மனைவியும் இருந்தாங்க. நாட்கள் உருண்டோடுது. இவங்க ரெண்டு பேருக்கும் முத்து முத்தா ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, 10 ஆண் குழந்தைகள் பிறந்தது. இந்த 10 ஆண் குழந்தைகளையும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்த்து வந்தாங்க. நாட்கள் செல்ல செல்ல அத்தனை குழந்தைகளும் வளர்ந்து பருவ வயதுக்கு வராங்க. அவங்களுக்கு சிறப்பான கல்வி, போர்க்கலை எல்லாம் கற்றுக் கொடுத்து சிறப்பா வளர்த்து வராரு. அத்தனை மகன்களும் பாக்குறதுக்கு ரொம்ப வலிமையாவும் நாட்டை சிறப்பா ஆட்சி செய்யக்கூடிய தகுதியோட இருந்தாங்க. 10 மகன்களோட பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க அது யாருன்னு பாக்கலாம். முதல் மகனுடைய பெயர் இஷ்வாகு, அடுத்து நிருகன், அடுத்து சர்பாதி, நிஷ்டன், திருஷ்டன், கருஷகன், நஷ்யந்தன், வருஷ்தரன், சுத்யும்னன், நாபாகன். இந்த நாபாகன் தன்னுடைய மற்ற 9 சகோதரர்களை விட கல்வி அறிவாற்றல்ல சற்று அதிகமாவே சிறந்து விளங்கினான். எப்பொழுதும் குருகுலத்திலேயே தன்னுடைய வாழ்க்கைய கழிச்சு அத்தனை சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தான். அவன் மற்ற சகோதரர்களை காட்டிலும் அதிகமா இருந்தது காட்டுல தன்னுடைய குருவோட ஆசிரமத்துலதான். இப்படி இருக்கும்போது தன்னுடைய மகன்கள் எல்லாம் தோளுக்கு மேல வளர்ந்துட்டாங்க. நாட்டை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போய் தவ வாழ்க்கை மேற்கொள்ளணும்னு முடிவு பண்ணாரு சத்தியவிரத மன்னர். அதன்படி தன்னுடைய மூத்த மகனான இஷ்வாகுவ அழைச்சு தன்னோட பொன் பொருள் செல்வங்கள் அரண்மனை உட்பட எல்லாத்தையும் தன்னுடைய 10 மகன்களுக்குள்ள சரி பங்கா பிரிச்சு கொடுக்க சொல்லிட்டு அதற்கான பொறுப்பையும் இஷ்வாகு கிட்ட கொடுத்துட்டு காட்டுக்கு போயிட்டாரு. காட்டுக்கு போனவரு ஒரு அழகான ஆற்றங்கரை பக்கத்துல குடில் அமைச்சு தவ வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தாரு.
மன்னர் தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் தன்னுடைய மகன்களுக்குள்ள சரிபாதியா பிரிச்சுக்க சொல்லிட்டு தானே வந்தாரு. அவர் சொன்ன அந்த சமயம் அவருடைய 8வது மகனான நாபாகன் கல்வி கற்றுக்கிறதுக்காக காட்டுல உள்ள ஆசிரமத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு இருந்தான். அவர் வரதுக்குள்ள இஷ்வாகு உட்பட மற்ற 9 மகன்களும் நாபாகனுக்கு கொஞ்சம் கூட பங்கு வைக்காம அத்தனை செல்வத்தையும் சரிபாதி அவங்களுக்குள்ளேயே பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. நாட்கள் உருண்டோடுது. குருகுல வாசத்தை முடிச்ச நாபாகன் காட்டை விட்டு தன்னுடைய நாட்டுக்கு வராரு. வரும் வழியில அவருடைய தந்தை காட்டுக்கு போன விஷயம் தெரிய வருது. நேரா தன்னுடைய மூத்த அண்ணனான இஷ்வாகு கிட்ட போய் தன்னுடைய பங்க கேக்குறாரு. இஷ்வாகு இதை எதிர்பார்க்கவே இல்ல. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம, உன்னுடைய அப்பாதான் உனக்கு நாங்க பிரிச்ச சொத்தோட பங்கு, அதனால நீ அவரு கூடவே போய் காட்டுல இருந்து அவருக்கு சேவை செய் அப்படின்னு சொல்லி இஷ்வாகு அனுப்பி வச்சுட்டாரு. தான் கூட பிறந்த அத்தனை சகோதரர்களும் இவரை ஏமாற்றினதுக்கு அப்புறம் நாபாகன் கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. தனக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தான பெரிதும் மதிக்கக்கூடிய தன்னுடைய தந்தை இருக்கக்கூடிய காட்டை நோக்கி போறாரு. நாபாகன் காட்டுக்கு போய் தன்னுடைய தந்தைய பார்த்தாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான கதையை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஆமா, சத்தியவிரதனுக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள் வந்து சேர்ந்தது? எந்த சூழ்நிலையில அவர் இருந்து இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்தாருன்னு தெரியுமா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த சத்தியவிரதன் பெரிய ராஜ ரிஷியா வாழ்ந்துட்டு வந்தாரு. மகாவிஷ்ணுவுடைய தீவிர பக்தன். உணவு உட்கொள்ளாம தண்ணீர் கூட அருந்தாம நோன்பு நோற்று வந்தாரு. நமக்கெல்லாம் மனுன்னு ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு தெரியும் இல்லையா? அந்த மனுதான் இந்த சத்தியவிரதன். ஒரு நாள் இந்த சத்தியவிரதன் ஆற்றங்கரைக்கு போய் முகத்தை கழுவுறதுக்காக தன்னுடைய கைகளை ஆற்றுக்குள்ள விட்டுருக்காரு. அப்போ அவருடைய கையில ஒரு சின்ன மீன் ஒண்ணு அகப்பட்டிருக்கு. மறுபடியும் அதை தண்ணீருக்குள்ள விடுறதுக்கு முன்னாடி அந்த மீன் பேசிருக்கு, ராஜரிஷியே, என்ன தண்ணீருக்குள்ள விட்டுறாதீங்க, பெரிய மீனெல்லாம் என்ன விழுங்கிடும்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பேசுச்சு. மீன் பேசுறத கேட்கவும் சத்தியவிரதனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. உடனே அந்த மீன் எடுத்து தன்னுடைய கமண்டலத்துக்குள்ள போட்டுட்டு கிளம்பி போனாரு. அன்னைக்கு இரவே அந்த மீன் அந்த கமண்டலம் அளவுக்கு வளர்ந்துருச்சு. மறுபடியும் அந்த மீன் பேசுது, எனக்கு இந்த இடம் பத்தல, என்ன வேற எங்கேயாவது மாத்துங்க அப்படின்னு சொல்ல ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ள போட்டாரு. அந்த பாத்திரத்திலையும் வசிக்க முடியல. மறுபடியும் அந்த மீன் கெஞ்சுது. உடனே குளத்துல கொண்டு போய் போட்டார். மறுபடியும் வளருது. குளத்துல இருக்கக்கூடிய மீனை எடுத்து ஆழமான பறந்து விரிந்த ஒரு ஏரியில போட்டாரு. அந்த ஏரி முழுவதும் பெருசா வளர்ந்து நின்னுச்சு. என்ன செய்யன்னு தெரியாம சத்தியவிரதன் அந்த மீனை எடுத்துட்டு போய் கடல்ல போட்டார். அப்போ அந்த மீன் சொல்லுது, இங்க பெரிய திமிங்கலம்லாம் இருக்கும், அதை என்ன விழுங்கிடும், என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லவும் சத்தியவிரதன் சொல்றாரு. கை கூப்பி பேசுறாரு, நீங்க கண்டிப்பா மீன் கிடையாது, என்னுடைய மகாவிஷ்ணு தான். உங்களுக்கு என்ன வேணும்? என்னை இப்படி விடாம உங்க கைக்குள்ளேயே வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன? நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாரு. சத்தியவிரதா, இன்னையில இருந்து 7ஆம் நாள் இந்த பூமி அழிய போகுது, கடலுக்கு இரையாக போகுது. அதுக்காக நீ பயப்பட வேணாம். நான் உனக்கு ஒரு பெரிய படகு ஒண்ண அனுப்பி வைக்கிறேன். அந்த படகுல நீ பல மூலிகைகளையும் சப்த ரிஷிகளையும் ஏத்திட்டு இந்த இடத்துக்கு வந்து சேரு. வாயுவால இந்த கடலே அலக்களிக்கப்படும். அந்த சமயத்துல இந்த படகு கவிழாம இருக்கிறதுக்காக என்னுடைய கொம்போட சேர்த்து கட்டிரு. அப்படி கட்டுனா பிரம்ம தேவனுடைய ரா பொழுது முடிகிற வரைக்கும் இந்த படகு கவிழாம இருக்கிறதுக்கு நான் பாதுகாத்துக்குவேன். அப்போ சப்த ரிஷிகளும் ஒளிமயமா இருந்து உனக்கு வழி காட்டுவாங்க. இந்த படகு கவிழாம இருக்கிறதுக்காக என்னுடைய சிதலோட சேர்த்து வாசுகி பாம்பை சேர்த்து கட்டிட்டேனா கவிழாம இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ என்னைக்கும் சீரும் சிறப்புமா வாழ்வ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சாரு. அங்கிருந்து கிளம்பின சத்தியவிரதன் 7ஆம் நாளுக்காக காத்துட்டு இருந்தார். பெரும் மழை பெய்யுது, கடல் கரை புரண்டு ஓடுது, பூமி இருக்கிற இடமே தெரியவே இல்லை. எங்க பார்த்தாலும் தண்ணீர் காடா இருந்தது. அப்படியே நீர் சுழிகள் எல்லாம் பொங்கிட்டு இருந்தது. அந்த இடத்துல மகாவிஷ்ணு தங்க திமிங்கலமா காட்சி கொடுத்தாரு. அந்த சமயத்துல படகுல சப்த ரிஷிகளையும் மூலிகைகளையும் ஏத்திக்கிட்டு மகாவிஷ்ணுவை நோக்கி போறாரு. மச்ச அவதாரத்துல இருந்த மகாவிஷ்ணுவ இந்த படகோட சேர்த்து வாசுகி பாம்போட கட்டி வச்சுக்கிட்டாரு. பயமோ அபாயமோ இல்லாம மகாவிஷ்ணு ரொம்ப சுலபமா அவங்க எல்லாரையும் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அப்படி அவங்க போன பாதுகாப்பான இடம் எங்க இருக்கு தெரியுமா? இமயமலையுடைய உச்சிதான். நாட்கள் செல்ல செல்ல தண்ணீர் எல்லாம் குறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் இந்த சத்தியவிரதன்ற மனு சப்த ரிஷிகளும் சேர்ந்து இந்த புது உலகத்துல அவங்க வச்சிருக்க கூடிய மூலிகை விதைகளோட வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த மனுவுல இருந்த மனிதர்கள் வந்ததுனாலதான் மனுஷன் மனுஷி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இததான் நம்ம தமிழ்ல மனிதன்னு சொல்றோம். அந்த சமயத்துல இந்த சத்தியவிரதன் மட்டும்தான் மொத்த உலகத்துக்கும் ராஜாவா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. மொத்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாமே அவருக்கு சொந்தமாதான் இருந்தது. அவருக்கு 10 மகன்கள். அந்த 10 மகன்களுக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ அவருடைய மூத்த மகன் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அந்த சமயத்துல கூட பாருங்களேன், 10 பேருக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஆனா அந்த நிலைமையில கூட அந்த சகோதரர்களுக்கு நாபாகனுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு மனசு வரவே இல்ல. சரி, இப்போ கதைக்கு வருவோம். நாபாகன் தன்னுடைய தந்தைய சந்திக்கிறதுக்காக போனா இல்லையா, அவர் எங்க இருக்காருன்னு தெரியாம மழை வெயில் குளிர்னு பார்க்காம பல நாட்கள் பயணிச்சு ஒரு வழியா தன்னுடைய தந்தைய சந்திச்சுட்டான் ஒரு காட்டுக்குள்ள. அவர்கிட்ட எல்லா விவரங்களையும் சொல்லணும்னு நினைக்கிறப்போ அவருடைய தந்தை கடுமையான தவத்துல இருந்தாரு. அவர் தவத்தை முடிக்கிற வரைக்கும் நாபாகன் அவருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம பக்கத்திலேயே பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தான். சத்தியவிரதன் தவத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய கண்களை திறந்து பாக்குறாரு. தம் பக்கத்துல நாபாகன் அமர்ந்திருக்கான். தன்னுடைய ஞான திருஷ்டியால நடந்த எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட சத்தியவிரதன் சொல்றாரு, மகனே, உன்னுடைய பங்குக்கு என்னதானே கொடுத்திருக்கிறாங்க, அத அப்படியே ஏத்துக்கோ. உனக்கு சொத்து கிடைக்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே வனத்துல அங்கரிச முனிவர் மோட்சம் கிடைக்கிறதுக்காக யாகம் நடத்திட்டு இருக்காரு, நீ அந்த யாகத்துல போய் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லவும் தந்தை பேச்சுக்கு மறு பேச்சு பேசாத நாபாகன் உடனே அங்கரிச முனிவரை தேடி போறான். அந்த வனத்துல இருக்கக்கூடிய ஆற்றுக்கு அந்த பக்கம் பல முனிவர்கள் சேர்ந்து பெரிய அளவுல யாகம் நடத்துறதுக்காக ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்க தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம்னு பொற்குவியலா இருந்தது. அத பார்த்து நாபாகனுக்கு வியப்பாவும் மலைப்பாவும் இருந்தது. யாகம் நல்லபடியா ஆரம்பிச்சது. ஒரு நாள் முடிஞ்சது, இரண்டாம் நாள் முடிஞ்சது, எல்லாம் வெற்றிகரமா நடந்துட்டு இருந்தது. ஆறாம் நாள் யாகம் தொடங்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல அவங்க சொல்ல வேண்டிய வைஸ்வதேவ சுத்தம் அப்படின்ற மந்திரத்தோட இரண்டு செயல்களை மறந்து போயிட்டாங்க. நாபாகன் தான் கல்வி ஆற்றல் வேத சாஸ்திரங்கள்ல தேர்ச்சி பெற்றவர் இல்லையா, அதனால அந்த மந்திரத்தை முறையா உச்சரிச்சதுனால யாகத்துக்கு எந்த இடையூறும் இல்லாம நல்லபடியா நிறைவேறுச்சு. இத பார்த்த அங்கரிச முனிவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. நாபாகா, இன்னைக்கு யாகம் வெற்றிகரமா முடிஞ்சதுக்கு நீதான் காரணம். இன்னும் யாகம் நடக்கிறதுக்கு சில நாட்கள் இருக்கு. எல்லா நாட்களும் வெற்றிகரமா முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. இத கேட்ட நாபாகனுக்கு அப்போதான் புரிஞ்சுது தன்னுடைய தந்தை எதுக்காக இந்த யாகத்துல என்ன கலந்துக்க சொன்னாருன்னு. நாபாகனுக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லா நாட்கள்லயும் நடக்கக்கூடிய யாகத்துல கலந்துகிட்டான். யாகம் எல்லாம் வெற்றிகரமா முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. நாபாகன் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தான். தான் முன்னாடி அவ்வளவு பொன் பொருள் எல்லாம் கொட்டி கிடக்கிறத பார்க்கவும் தன்னுடைய கல்வி அறிவாலையும் தன்னுடைய தந்தை சொன்ன வழிகாட்டுதல்னாலையும் தான் தனக்கு கிடைச்ச பொக்கிஷமா அது எல்லாத்தையும் ரொம்ப வியப்பாவும் ஆசையாவும் பார்த்துட்டு இருந்தான். அந்த பொற்குவியல் மேல தன்னுடைய கைய வைக்க போற அடுத்த நொடி ஒரு குரல் கேட்டது. இதுல நீ கைய வைக்காத, இது அத்தனையும் எனக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டது. பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு கருநிற மனிதன் கோரமான தோற்றத்துல நாபாகனை பார்த்து சொல்லவும் நாபாகன் சொல்றான், அங்கரிச முனிவர் இது எனக்கு கொடுத்தது, அதனால இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னான். நீதான் உன் தந்தை பேச்ச தப்பாம கேப்ப இல்லையா? நீ போய் உன் தந்தை கிட்ட நடந்த விஷயத்த சொல்லு, அவர் என்ன சொல்றாரோ அதுக்கேத்த மாதிரி நீ நடந்துக்கோ, அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு அந்த கருநிற மனிதன் சொல்லவும் உடனே நாபாகன் தன்னுடைய தந்தையை தேடி போறான். தந்தையே, யாகம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கரிச முனிவர் என்னையே பொன் பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்க சொன்னாரு. நான் எடுத்துட்டு இருக்கிறப்போ கருநிற உருவம் கொண்ட மனிதர் யாகத்துல மிஞ்சின எல்லாமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க சத்தியவிரதன் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்த்துட்டு சொல்றாரு, உண்மைதான் மகனே, அந்த பொன் பொருள் எல்லாமே அந்த மனிதருடையதுதான். கருநிற உருவம் கொண்ட அந்த மனிதர் வேற யாரும் இல்ல, சிவபெருமான் தான். யாகத்துல மிஞ்சின எல்லாமே சிவபெருமானுக்கு தான் சொந்தம், அதனால அத அவர்கிட்டயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. தந்தை பேச்ச தப்பாம கேக்குற நாபாகன், என்னது, எனக்கு பின்னாடி இருந்த கருநிற மனிதன் சிவபெருமானா? சிவபெருமானையா நான் காக்க வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வேகமா அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு போறான். அப்போ அந்த இடத்துல கருநிற மனிதன் இல்ல, சிவபெருமான் தன்னுடைய சுய உருவத்தோட காட்சி கொடுக்கிறாரு. அத பார்த்த நாபாகனுக்கு மெய் சிலிர்த்து போயிருச்சு. சிவபெருமான நேர்ல பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லவா வேணும்? பக்தியில கண்கள் கலங்குது. அதோட சொல்றான், என் தந்தையார் இது எல்லாம் உங்களுக்கு தான் சொந்தம்னு சொன்னாரு, இத நீங்களே ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டான். நாபாகனுடைய நல்ல உள்ளத்தை பார்த்த சிவபெருமான் மகிழ்ச்சி அடைஞ்சு சொல்றாரு, குழந்தாய், நீ சத்திய நெறி தவறாம இருக்க, உன் தந்தையுடைய கட்டளைப்படி நடக்கிற, உன் தந்தையும் உண்மையை கடைபிடிக்கிறாரு. உங்களை பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உனக்கு பிரம்ம ஞானம் கொடுக்கறேன், இந்த பொன் பொருள் எல்லாத்தையும் இனிமே நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கதைய படிக்கிறவங்க கேக்குறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அருட்செல்வமும் பொருட்செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. பாத்தீங்களா, சிவபெருமானே கொடுத்த வாக்குங்க இது. இப்பேற்பட்ட கதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்டிருக்கீங்க. மச்ச அவதாரம் கதையையும் கேட்டிருக்கீங்க. இந்த மத்ஸ்ய அவதாரம் இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலத்துல உள்ள வேத நாராயண கோவிலுக்கு போயிட்டு வந்தா கண்டிப்பா உங்களுடைய சாபதோஷம் நீங்கும் அப்படின்றது பெரிய ஐதீகம். நாபாகனை யோசிச்சு பாத்தீங்களா? கல்வி, அறிவு, வேத சாஸ்திரங்கள்ல சிறந்து விளங்குனான். தன்னுடைய உடன் பிறந்தவர்களால ஏமாற்றப்பட்டப்போ கோபப்படல. தந்தை தான் தன்னுடைய சொத்துன்னு நம்பி போனான். யாகம் முடிஞ்சு எல்லாம் கை கூடுற நேரம் வரப்போ ஒரு கருநிற மனிதன் தொடக்கூடாதுன்னு சொன்னப்ப கூட நாபகனுக்கு கோபம் வரல. தன்னுடைய தந்தையும் சிவபெருமானுக்கே கொடுத்துரு அப்படின்னு சொன்னப்பையும் கோபப்படல.
எந்த சூழ்நிலையிலையும் தன்னிலை மறக்காம உயர்ந்த பண்போட இருந்த நாபாகனுக்கு அவங்க சகோதரர்கள் பிரிச்சு கொடுக்கிற சொத்தை விட பல்லாயிரம் மடங்கு அதிகமாவே வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு நேரமும் நம்ம தோற்று போகும்போது மனச தளர விடாம நாபாகன் மாதிரி நம்ம செய்யற செயலை கவனத்தோட செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சேர வேண்டியது பல மடங்கா வந்து சேரும்ன்றதுக்கு நாபாகன் தான் நமக்கு பெரிய உதாரணமே. நம்ம உடன் பிறந்தவங்க நமக்கு உரிமைப்பட்ட சொத்தை நமக்கு வரவிடாம தடுத்தாலோ இல்ல அபகரிச்சுக்கிட்டு நம்மள ஏமாத்தினாலோ நம்ம அந்த நேரத்துல நினைவுல வச்சுக்க வேண்டியது இந்த நாபாகன் கதையதான். அப்படி நம்ம இருந்தோம்னா நாபாகனுக்கு சிவபெருமான் கொடுத்த வரம்படி நமக்கும் அருட்செல்வமும் பொருட்செல்வமும் கிடைச்சு நம்மளை ஏமாற்றின உடன் பிறந்தவர்களை விட பல மடங்கு உயர்ந்தே இருப்போம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த கதையை தான் சுகபிரம்ம ரிஷி பரிஷித்து மகாராஜாக்கு சொன்னாரு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதை போமா. நன்றி, வணக்கம்.